சேனல் பீப்புள், என்னப்பா இது நல்லா போயிட்டு இருந்த கேரக்டர், நல்லா பாசிட்டிவாக போயிட்டு இருந்த கேரக்டர், சீரியலே ரொம்ப துரு துருன்னு இருந்துட்டு ஒரு கேரக்டர் தான் நம்மளோட ராமமூர்த்தி. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் எதுக்கு இந்த கேரக்டர் திடீர்னு வந்து இப்படி இறக்க வைக்கிறீங்க, திடீர்னு அந்த கேரக்டர் வராதுன்னு சொல்கிறீங்க, ஏன் இந்த ரிஸ்க்லாம் எடுக்கிறீங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே baakiyalakshmi serial மேலே அவ்வளோ கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதே கடுப்பு நம்மளோட கேரக்டர் நடிச்சிட்டு இருந்த ரோசாஸ்ரீ ஐயாவுக்குமே இருந்திருக்காம். அவர் இந்த விஷயத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. வாங்க எங்கிட்ட ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எஸ் இது வந்து பார்க்க பார்க்க வந்து எனக்குமே வந்து ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து டேரக்டர்கிட்டே கேட்டிருந்தேன், யா இந்த மாதிரி வந்து ரொம்பவே பாசிட்டிவிட்டியான கேரக்டர் அது, கிட்டத்தட்ட யார் என்ன தப்பு பண்ணாலும் தட்டி கேட்குது, யாராவது நல்லது பண்ணாலும் கூட நின்று சப்போர்ட் பண்ணுது, யாருக்கு என்னன்னாலும் தோள் கொடுக்குற ஒரு கேரக்டராக இருக்குது தான் ராமமூர்த்தி. பட் இருந்தாலும் கூட இப்படி இருக்கும்போது எதுக்கு அந்த சீரியலில் வந்து அந்த கேரக்டரை வந்து போதும் அப்படின்னு சொல்லி நிறுத்துறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாருங்க. ஸோ அப்படி கேட்கும்போது டேரக்டரோட பதில் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, எங்களுக்கும் அப்படி தான் இருக்குது, பட் ஆனால் சீரியல் வந்து முடிய போகுதுல்ல, ஸோ சீரியல் ஸ்டார்டிங் அப்போவே நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ராமமூர்த்தின்ற ஒரு கேரக்டரில் நீங்கள் நடிக்கணும், ஆனால் அந்த கேரக்டர் பாதிலே வந்து இறந்துரும் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம்ல, அதுக்கான தருவாய் தான் இது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு பழசு ஞாபகம் வந்துச்சு. அவங்க என்கிட்ட வந்து சீரியலை பற்றி பேசும்போதே ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் நடிக்க போகிற கேரக்டர் பேர் ராமமூர்த்தி, அது பாதியிலே வந்து இறந்துரும் அந்த கேரக்டர், ஒரு வயசான ஒரு அப்பா கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, ஓ அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் சீரியல் வேறு முடிய போகுதுங்க, ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு கேரக்டராக வந்து க்ளோஸ் பண்ணிட்டே வராங்க. அந்த மாதிரி ராமமூர்த்தி அப்படின்ற கேரக்டரை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ராமமூர்த்தின்ற கேரக்டர் டெத்துக்கு பின்னாடி பல நியூஸ்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட இதை வந்து என்கிட்ட அவங்க சொல்லும்போது ரொம்ப தயங்கி தயங்கி தான் சொன்னாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதி சடங்குலாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரிஜினலாக பண்ண போகிறோம், ரியலாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லி அமைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தா வந்து எப்பயுமே வந்து ஒரு பெண் பிள்ளைகள் வந்து இந்த இடுகாட்டுக்கு போகக்கூடாது, கொல்லி வைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பிரேக் பண்ண போகிறோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓ தாராளமாக பண்ணுங்கள், நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து நாங்கள் வந்து மேற்கொண்டிருக்கோம். ஸோ இந்த விஷயங்களை எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி ஐயா பதில் அளிச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அமலாபால் அவர்கள், எஸ் அவங்கள பற்றி விஷால் சார் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து ஹேமா கமிட்டி மேட்டர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், பயங்கரமாக வந்து சர்ச்சையாக வெடிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இவ்வளோ லேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணவே கூடாதுங்க, உடனே உடனே பதில் அடிக்கணும். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? நாங்கள் ஒரு ஊருக்காக வெளியே போயிருந்தோம், எல்லா நடிகர் சங்கத்தில் இருக்க ஆளுங்களுமே போயிருந்தோம். அப்படி போகும்போது ஒரு ஹோட்டல் ரூமில் அமலாபால் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட மேனேஜர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணாருன்னா, டின்னருக்கு நம்ம வந்து ரூமுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டக்கு அமலாபால் அங்கே அவங்கள பிடிச்சி செம்ம அடி அடித்து எங்ககிட்டயும் விஷால்கிட்டையும் வந்து மாட்டி விட்டு, அதுக்கப்புறம் அந்த ஆளை உடனடியாக நாங்கள் அரெஸ்ட் பண்ணி அந்த ஆள் இப்போ ஜெயிலில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி அதிரடியாக பெண்கள் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பித்தா மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வரும். ஐயோ கையை வச்சு அடிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி வைக்கிறவனுக்கு பயம் கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் உடனே அடிக்கணும் அப்படின்னு சொல்லி விஷால் சார் பதில் அளிச்சிருக்காரு. இந்த விஷயம் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் சொன்ன கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.